Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆசிரியர் தினம். அதாவது பெற்றோருக்கு அடுத்தபடியா ஒரு குழந்தைகிட்ட இருக்கக்கூடிய திறமைய வெளிக்கொண்டு வர்றதுல ஒரு முக்கிய பங்கு ஆசிரியர்கிட்ட தான் இருக்கு. ஒரு மாணவர் விளையாட்டுத்துறையாகட்டும் இல்லை படிப்புலையாகட்டும் எதுலையா இருந்தாலும் அந்த பையன்கிட்ட அந்த தி- திறமை இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாணவனை அந்த துறையில ஊக்குவிச்சு கொண்டு வர ஒரு மகத்தான பணி ஆசிரியருடையது தான். இன்னும் சொல்லப்போனா படிக்கிற காலத்துல என்ன நம்ம டீச்சர் திட்டிகிட்டே இருக்காரு, அடிக்கிறாங்க அப்படியெல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அந்த படிப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பெரிய ஆளானதுக்கு அப்புறம் அந்த பள்ளி வழியே போறப்போ ஏதாச்சும் நம்மளை படிக்க வச்ச ஆசிரியர்களை பார்க்குறப்போ நமக்கு அவங்க கடவுளா தெரிவாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தன்னுடைய மாணவர்களையும் தன்கிட்ட வர மாணவ மாணவிகளை வந்து எப்படியாவது படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும் அப்படின்னு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அந்த ந- நினைக்கக்கூடிய அந்த மனசு தான் நம்மளுடைய ஆசிரியர்கள். ஸோ இந்த ஒரு நன்னாளில் ஆசிரியர் தினத்துல கோவையில் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல எந்தெந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது, அதே சமயம் ஆசிரியர்கள் மாணவர்கள்ட்ட எதிர்பார்க்கறது என்ன, அதே போல ஆசிரியர் பணி இந்த காலத்துல எவ்வளவு ஒரு சவால் நிறைஞ்சதா இருக்கு அப்படிங்கிறத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆசிரியர் பணி என்பது அறப்பணி என்று போற்றப்பட்ட காலங்களிலே இப்பொழுது இது ஒரு சவாலான பணியாக மாறிக்கொண்டு வருகிறது. மாணவர்களுடைய போக்கு, சமுதாயத்தின் எதிர்பார்ப்பு, அவர்களை பெரிய தலைவர்களாக, திறமை உள்ளவர்களாக அவர்களை செம்மைப்படுத்த படுத்த வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு இன்றைய தினத்திலே எங்களுக்கு சவாலாக அமைந்திருக்கிறது. சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் உலக தரத்திற்கு அவர்களை உயர்த்த வேண்டியதும், அவர்களை நன்னெறி படுத்த வேண்டியதும், வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை அவர்களுக்கு கற்றுத் தருவதும் ஆசிரியருடைய சிறந்த பணி. அந்த பணியை கடவுள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
வித்தியாசமான சூழ்நிலைகள்ல குழந்தைகள் வர்றாங்க எங்ககிட்டங்க. பாத்தீங்கன்னா மாநகராட்சி ஸ்கூலு அப்படிங்கும்போது பல்வேறு சரௌண்டிங்ஸ்ல இருந்தெல்லாம் வர்றாங்க. அந்த குழந்தைகள் எங்ககிட்ட நிறைய எதிர்பார்க்கறாங்க. அப்போ அந்த குழந்தைகளுக்கு நம்ம எல்லாம் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்க திட்டமிடணும். படிப்பு மட்டும் வாழ்க்கை கிடையாது, படிப்பத்து படிப்போடு சேர்ந்த அந்த ஒழுக்கமும் வேணும் அப்படிங்கறக்காக நாங்க அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஆஹ் ஒழுக்கங்களையும் கற்றுத்தரோம். அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் சொல்ற மாதிரி உயர்கல்வியில் படி, ஆஹ் எந்த குழந்தையும் வீணாக கூடாது, படிச்சுட்டே போகணும், ஒழுக்கத்திலையும் சிறக்கணும், அதே போல கலைகள்லையும் சிறக்கணும் அப்படிங்கறக்காக தான் நாங்க இன்னைக்கு ஆசிரியர் தின விழாவை கலை திருவிழாவும் கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படிங்கறக்காக நாங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கோங்க.
இன்னைக்கு ஆசிரியர் மாணவர் உறவு அப்படின்னா, good book can change everyone, ஆனா good teacher can change everything. அந்த மாதிரி இன்னைக்கு ஆசிரியர் மாணவர் உறவு அப்படின்னு சொல்லும்போது, இன்னைக்கு ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வெறும் ஆசிரியரா, வெறும் கல்வியை போதிக்கிறவங்களா மட்டும் இல்லாம, ஒரு தேவைப்படுற குழந்தைக்கு ஒரு அம்மாவா, ஒரு அப்பாவா, ஒரு தோழியா, அக்காவா, தங்கையா, எல்லா உறவுலையும் நாங்க வந்து அவங்களோட பயணிக்கிறது இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில குழந்தைகளுக்கு அது ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்குது அப்படின்றத நாங்க கண்கூடா பாக்குறோம். அவங்களுக்கு வீட்டுல இருக்கிற சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் ஸ்கூலுக்கு வரும்போது அவங்க பட்டாம்பூச்சிகளா ஆசிரியரோட இணைந்து அவங்க கல்வி கற்கிறதுலே ஆகட்டும், அவங்களுடைய திறன்களை வளர்த்துக்கிறது ஆகட்டும், அதிகமா இன்னைக்கு ரொம்ப தேவையா இருக்கிறது அவங்களுடைய மனநலம். இன்னைக்கு அந்த மனநலத்துக்காக கவர்மெண்ட்டும் வந்து நிறைய காரியங்களை செய்யற பட்சத்துல மாணவர்கள் இன்னைக்கு எளிதா ஆசிரியரை அணுகிற முறை வந்து ஆசிரியர் மாணவர் உறவை இன்னும் அதிகமா அழகான ஒரு உறவா மேம்படுத்தி கொடுத்திருக்குது.
எங்கள் school டீச்சர்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா, எஜுகேஷன் தவிர்த்து அதையும் நல்லாவே அவங்க வந்து யாருமே வந்து ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க ஈடு கொடுக்காம எல்லாத்துலேயும் எவ்வளோ டஃப் கொடுக்க முடியுமோ அவ்வளோ டஃப் கொடுத்து எங்கள் எல்லாத்தையும் எவ்வளோ ஈஸியாக கற்றுக்க வைக்க முடியுமோ அவ்வளோ ஈஸியாக கற்றுக்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை தவிர்த்து எந்தெந்த விஷயத்தில் வந்து எப்படி எப்படிலாம் நடந்துக்கணும், நடந்துக்கக்கூடாது அப்படின்னு நம்ம லைஃப்பில் உள்ளதையும் நிறையா சொல்லிக் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுறதுலே வந்து நம்மளுக்கு வந்து அந்த சப்ஜெக்ட் ரொம்ப பிடிக்க வைக்கிது. அதே மாதிரி ஒரு ஒரு students ஓட கெப்பாசிட்டி, அவங்கனால எவ்வளோ படிக்க முடியும், எவ்வளோ வந்து அவங்க கற்றுப்பாங்க அப்படின்ற விஷயத்த இது பண்ணி நிறைய மெட்டீரியல்ஸ், அப்புறம் நிறைய விஷயம், நிறைய யூஸ்ஃபுல்லான திங்ஸ் எல்லாம் கொடுத்து அது மூலிமா அவங்க இன்னும் டெவலப் பண்ண தான் அவங்க எப்போவுமே பார்ப்பாங்க. நம்மளே நம்மளை வந்து டிமோட்டிவேட்டாக நினச்சிக்கிட்டாலும் நம்மளை எப்போவுமே மோட்டிவேட் பண்ண அவங்க தவற மாட்டாங்க.
சமூக ஊடகங்களை பயன்படுத்தி நிறைய கெட்டு போகிறாங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அதன் மூலமாக நிறைய கற்றுக்குறாங்க இப்போது. அதுதான் உண்மை. அதில் ஒரு தெளிவு ஏற்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு தெளிவை வந்து எல்லாருமே கொடுத்துட்ருக்குறோம். நான் எங்களோட பணி என்னென்னா மாணவர்களுக்கு விதைக்கிறது தான். விதைச்சிக்கிட்டு இருக்கோம். அது கண்டிப்பாக நல்லா முளைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் எங்கள் பணியை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறோம்.
புதுசு புதுசாக சொல்லி தருவாங்க. வெளியில் நடக்கிற நியூஸ் எல்லாம் ஒரு சின்ன பிரேக் கிடைச்சாலும் அதில் கூட எங்களுக்கு வந்து நாலேஜ் வந்து கெயின் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்லி அவங்க கெயின் பண்ணதெல்லாம் எங்களுக்கு வந்து திரும்ப தராங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க.
மாணவர்களுக்கு நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்கு. அவர்கள் எந்த விதமான ஒரு தப்பான பழக்க வழக்கங்களுக்கும் செல்லாமல் அவர்கள் லட்சியம் ஒன்றையே தங்கள் குறிக்கோளாக கொண்டு என்ன படிக்க வேண்டும் என்பதை அவர்கள் ஒவ்வொருவரும் தனது மனதில் நிறுத்தி மிகச்சிறந்த மாணவனாக, மிகச்சிறந்த குடிமகனாக வர வேண்டும் என்பதில் இந்த நாளில் அவர்களுக்கு வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.